Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் முட்டைகோஸ் சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே நம்ம முட்டைகோஸை பொரியலாவோ இல்லைன்னா கூட்டாவோ தான் செஞ்சுருப்போம். ஒரு முறை இது மாதிரி சட்னியாக செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு தேவையான அளவு முட்டைக்கோஸை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாய் உங்களோட காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சாச்சு. பேன் நல்லா சூடாகட்டும். பேன் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூட ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு, கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி ஆட் பண்ணிடலாம். இதெல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கும் போது அது கூடவே கொஞ்சமாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கிற கோஸ் ஆட் பண்ணிடலாம். சட்னி எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கோஸ், தக்காளி, வெங்காயம் எல்லாமே அளவு கூடவே குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த முட்டைக்கோஸை ஆயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, கோஸ் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளி ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வெந்து வதங்கி சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, அடுப்பு மீடியம் ஃப்ளேம்னு வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கிட்டேன். கோஸ் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வெந்து சுருண்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. அப்பதான் சட்னியில் அந்த பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு ஜாருக்கு மாற்றி தேவையான உப்பு ஆட் பண்ணி நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்க, லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி சட்னி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிப்பு ஆட் பண்ணிடலாம். பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பு லைட்டாக செவந்து வரட்டும். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட சட்னி ஆட் பண்ணிடலாம்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு சட்னி கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கோஸ் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்குங்க.
கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.